அறிவோம் அனைவருக்கும் எமது காலை வந்தனை. எமது ஸ்ரீ கோகுல அறநெறி பாடசாலையின் புதிய நிகழ்வாக ஆன்மீக தீபாவளி ஆன்மீக சந்தை என்று இன்று ஆரம்பமாக உள்ளது. அதன் நிமித்தம் முதல் நிகழ்வாக தேவாரம் செய்கிறோம். எழுந்து நில், எழுந்து நில்.
பித்தா பிறை சூழி பெரு மானே அருளாளா எத்தான் மர வாதே நினை கின்றேன் மன துணை வைத்தாய் பெண்ணை என்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேல் எனலாமே. சிவனடியே சிந்திக்கும் சிவப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வெறிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்த தாமுணர்ந்தான நிலையில் வான்முகில் வளாது பெய்க வலிமரன் சுரக்க மன்னன் தோன்முறை அரசு செய்க துறவில்லாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் மேன்மை மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம பார்வதீபதே. ஓம் நம பார்வதீபதே. என்னாருடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. சுபேசா. இந்தி என்று சொல்வோம், இந்துவாக வாழ்வோம். இந்தி என்று சொல்வோம், இந்துவாக வாழ்வோம். இந்தி என்று சொல்வோம்.
இங்க இங்க டிவி தான், இங்க இதை பாருங்க.
இதுக்குள்ளேயே எங்க
அவங்களுக்கு அனுப்பி
<laughs>
படை ஆளுக்கு பா சுத்தி பார்ப்போம். மீன் இருந்தா ஆக்களை வர வச்சு கை கொடு இறக்கி விடுவேன். ஐ பேசுங்க போடு.